ஆமா.
அண்ணே, MODI அவர்களை தமிழன்னு சொன்னா தமிழ்நாட்டில் பிறந்திருக்க வேண்டிய அவசியம் கிடையாது. tamil உணர்வும் tamil பாசமும் யாருக்கு இருக்கோ அவங்களும் தமிழர் தான். இன்னைக்கு ஓங்கோல்ல இருந்து வந்தவங்க எல்லாம் தமிழர்னு சொல்றாங்க. ஏன் குஜராத்ல பிறந்த ஒருத்தர் tamil பற்றோடு ஏன் தமிழர்னு சொல்லக்கூடாது? ஏங்க நான் சொல்றது கரெக்ட் தான். திமுக அமைச்சரவையில முப்பத்தஞ்சு அமைச்சரை பாருங்க, எத்தனை பேருடைய பூர்வீகம் தமிழ்நாடு? நீங்க சொல்ற அதே பவுண்டரியை நான் எடுத்துக்கிறேன். முப்பத்தஞ்சு அமைச்சர்கள்ல எத்தனை பேர்த்தனுடைய பூர்வீகம் தமிழ்நாடு? எத்தனை பேர் வீட்டுல tamil மொழி பேசுறாங்க திமுக அமைச்சர்கள்? அதுக்குள்ள போக விரும்பல. அதுக்குள்ள போனா தமிழக அரசியலை மாத்தி புரட்டி போட்டு வேற டாபிக் போகணும். அதனால நான் சொல்றேன், உங்களுக்கு தெரியும், எல்லாத்துக்கும் தெரியும். நான் சொல்வது நான் சொல்வது ஓங்கோலிலிருந்து வந்து தமிழ்நாட்டுக்காரன் நீங்க ஏமாத்திட்டு இருக்காங்க.
நாங்க செங்கோல்.
குஜராத்திலே பிறந்த MODI அவர்கள் tamil பெருமையும் கலாச்சாரம் பேசுற ஒரு தமிழர் கிடையாதானே? கண்டிப்பா தமிழர் தான். என்ன மாற்று கருத்து? டெல்டாக்காரன் டெல்டாக்காரன் சுத்துறாங்க. டெல்டாக்காரன் என்று சொல்வதை விட MODI அவர்கள் இன்னைக்கு டெல்டாக்காரன். அவ்வளவு வேலை செஞ்சிருக்கோம் டெல்டா இல்லையானே? அவ்வளவு வேலை செஞ்சிருக்கோம். நாங்க டெல்டா பகுதியில் ஒரு புள்ளி விவரமே கொடுத்தோம். திமுக முப்பத்தொரு மாசத்துல என்ன பண்ணிருக்கு, MODI ஐயா ஒன்பது வருஷத்துல என்ன பண்ணிருக்காங்க. அப்ப நீங்க சொல்லுங்க, உண்மையான டெல்டாக்காரன் யாரு? மக்களே சொன்னாங்க, உண்மையான டெல்டாக்காரன் MODI தான்.
அப்ப துணிச்சு தமிழ்நாட்டுல MODI போட்டி போடுவாருங்கிற அளவுக்கு நீங்க பேசுறீங்களா?
MODI அவர்கள் தமிழ்நாட்டில் எந்த தொகுதியில ஜெயி போட்டாலும் இன்னைக்கு இந்தியன் ரெக்கார்டு வந்து சி ஆர் பாட்டீல் இருக்கு. குஜராத்தினுடைய BJP தலைவர் தான் கின்னஸ் ரெக்கார்ட்ல அதிக வாக்கு வித்தியாசத்துல ஜெயிச்சவரா இருக்கார். அந்த ரெக்கார்டை MODI ஐயா தமிழ்நாட்டு மக்களுடைய அன்போடு பிரேக் பண்ணுவார். முப்பத்தொன்பது சீட்ல எங்க MODI நின்னாலும் சி ஆர் பாட்டீல் குஜராத்ல செய்த சாதனையை MODI ஐயா உடைப்பார். அந்த அளவுக்கு தமிழ்நாட்டு மக்கள் தயாரா இருக்காங்க. ஆனா மோடிஜி போட்டி போடுவாரா எனக்கு தெரியாது. மக்கள் தயாரா இருக்காங்க, கட்சி நம்ம தயாரா இருக்கோம் இல்லையாங்கண்ணே? அண்ணா நைன்டீன்த்து எங்களுக்கு அஃபீஷியலா எதுவும் தெரியாதுங்க அண்ணே, அஃபீஷியலா தெரியாதுங்க அண்ணே. ஆனா உங்களுக்கு தெரியும், MODI அவர்கள் இதுவரை எல்லா கேலோ INDIA போட்டிக்கும் போயிருக்காங்க. அதையும் நான் சொல்லிடுறேன். பத்திரிகை நண்பர்கள் நீங்களா சீனியர் இருக்கீங்க, உங்களுக்கு தெரியாது இல்ல. இதுவரை எல்லா கேலோ INDIA போட்டிக்கும் MODI போயிருக்காரு. ஆனா MODI அவர்கள் பத்தொன்பதாம் தேதி வருவதை பற்றி அதிகாரப்பூர்வமான கருத்து எங்ககிட்ட இல்லை. வந்தோடனே நாங்க சொல்றோம்.